கோவை மாநகராட்சி 86வது வார்டுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக முதல்வருக்கு வார்டு மாமன்ற உறுப்பினர் அகமது கபீர் நன்றிகளை தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சி 86வது வார்டு மாமன்ற உறுப்பினராக அகமது கபீர் தனது வார்டு பகுதி விளையாட்டு மைதானம், பெண்களுக்கான மேல்நிலைப்பள்ளி, அறிவுசார் மையம், கபர்ஸ்தான், உடற்பயிற்சி கூடம் வேண்டும் என மாநகராட்சி மேயர், மாநகராட்சி ஆணையாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர், அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சருக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்தும் மாமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இந்த நிலையில் புல்லுக்காடு பகுதியில் 1 ஏக்கர் நிலத்தில் விளையாட்டு மைதானம் கிடைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அதேபோல மேல்நிலைப்பள்ளி அமைப்பதற்கான நிலம் புல்லுக்காட்டில் 3 ஏக்கர் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மாநில அரசின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
என்னுடைய பெயர் அகமது கபீர். நான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர். என்னுடைய அருகாமையில் எங்களுடைய மாவட்ட தலைவர் சர்புதீன், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் TMS Abbas, 84வது வார்டினுடைய கிளை பொறுப்பாளர்.